இறைவன்கிறது.
எஸ் ஐயா, நீங்க சொன்னீங்க இல்லையா, பிராணவாயு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
இறை
இந்த பிராணவாயு இயற்கையோட இருக்கும்போது மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குமா? எப்படி நாம அதை அதிகப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் கவனிக்கணும்?
அது நல்ல கேள்விதான். அதிகப்படுத்த குறைக்கவெல்லாம் யாராலையும் முடியாது. உலகத்தில் உள்ள எல்லாரும், மனித இனம் எல்லாரும் ஒரு நிமிஷத்துக்கு 15 தடவை சுவாசிக்கிறோம். அது இறைவன் கொடுத்த லிமிட். ஒருத்தனை பெரிய கோடீஸ்வரன் ஆக்கலாம், ஒருத்தனை பெரிய அறிவாளி ஆக்கலாம், ஒருத்தனுக்கு ஒரு வித்தியாசப்படலாம். ஆனா பிராணவாயு கிடைக்கிறது இறைவன் எல்லாருக்கும் 15 தடவை தான் கொடுத்துருக்காரு. அதை கூட்டுறதுக்கு இல்ல, அதை செலவழிக்கிறத குறைச்சார். நான் அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத விட அதிகமா செலவழிக்கிறத நிறுத்திட்டாலே போதும், என்ன பணம் சேர்ந்துரும். இந்த கொள்கை நமக்கு என்ன தெரியல. அந்த சினிமா பாட்டுல ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மனம் கட்டின பாட்டு இருக்கு. அதே ஒரு பாட்டுல சொல்லுவாங்க, வரவு எட்டனா செலவு பத்தனா. இதே மாதிரி தான் 15 தடவை தான் சுவாசிக்கிறோம். அதை எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல எண்ணங்களுக்கு செலவழிச்சிட்டு விரயம் இல்லாம பாத்துக்கிட்டாலே, எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் பார்த்துக்கிட்டாலே அதுதான் சேமிப்பே ஒழிய இதுக்காக போய் நம்ம புதுசா ஒரு முயற்சியில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கை அப்படித்தான் நம்மளுக்கு வழி பண்ணியிருக்கு. இயற்கை வணங்கினார்கள்ங்கிறதே சிந்து சமவெளி நாகரிகம், மெசப்பொட்டேமியா, சிரியா, சிந்து சமவெளி நாகரிகம், மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, இது எல்லாத்துலயுமே இயற்கை வணங்கினார்கள் என்றுதான். இயற்கை என்பது சூரியனும் கிரகங்களும் இதுகளிலிருந்து வரக்கூடிய மரங்களும், மரங்களே இயற்கை, மரங்களே இறைவன். இறை ஆண்மைங்கிறதே இன்னைக்கு மாடர்னா வந்துட்டு இவ்வளவு சயின்ஸ் அட்வான்ஸா போய் மரத்தை போய் கும்பிடுறானே, மரத்தை போய் சுத்துறானேன்னு சொல்றோம். அப்படி இல்லை. அது 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ஞானத்தை நம்ம அறியாமையினால இல்லைன்ட்டோம். ஒரு பல மரங்களுக்கு வேற வேற உணர்வுகள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச அரச மரம். அரச மரத்தை காலையில வலம் வந்தோம்னா, அரச மரம் ஒரு மேக்னெட்டு, நான் ஒரு மேக்னெட்டு, ஒரு மேக்னெட் இன்னொரு மேக்னெட்டை சுத்தையில பலமாக சுத்தையில இயற்கையில் உள்ள காந்த சக்தி அந்த மரத்துக்கு வந்து அந்த மரத்துடைய காந்த தன்மை அதிகமா இருக்கு. அதை நம்ம வாங்குறோம். இனி அடுத்த சுத்து சுத்தில இன்னும் அதிகமா இருக்கு, இதே சுத்தி. சோ இந்த மரங்களை வணங்குவதும் மரங்களை சுற்றுவதும் அறியாமை நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது தப்புன்னு சொல்றதுதான் அறியாமை. அப்படி மரங்கள்ல இருந்து வரக்கூடிய எப்படி நமக்கு வேணுங்கிற உணவை பழங்கள் மூலமாகவும் தானியங்கள் மூலமாகவும் இயற்கையிலிருந்து எடுக்கிறோமோ, அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத சூட்சும சக்தியான இறை சக்தியை, அது ஒரு காந்த சக்தி தான். இறைவன் என்பது ஈர்ப்பு விசைதான். ஒரு நார்த் போல சவுத் போல ஒன்னொன்னு ஈர்க்கிற மாதிரி நம்மகிட்ட உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை ஒரு மரமோ ஒரு தியானமோ அல்லது ஒரு பிரமிடோ பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது. அதை நாம் ஈர்க்கிறோம். அதான் இறை சக்தி. இறை சக்திங்கிறது இறைவன் இல்லைங்கிறது இல்ல, தப்பானது. எல்லா கிரகங்களும் ஒண்ணு ஒண்ணு மோதிக்கிறாம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆற்றல் இவ்வளவு பெரிய மாசு அந்த காந்த சக்தினாலதான். இந்த காந்த சக்தி ஒண்ண ஒண்ணு இடிக்காம சுத்தக்கூடிய அந்த காந்த சக்தி எங்கும் நிறைந்திருக்கிறதுனால அதை கடவுள் சக்தின்னு சொல்லி. சோ ஈர்ப்பு விசையே இறைவன்.
சூப்பர்.
அந்த ஈர்ப்பு விசை நாம் எதை நல்லதை ஈர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்கும்.
சூப்பர்.
எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்க ஈர்க்க ஈர்க்க, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஆளை பிடிக்கலன்னு கோபப்பட ஆரம்பிச்சோன்னு வைங்க, வெறுக்க ஆரம்பிச்சோன்னு வைங்க, எப்ப பார்த்தாலும் அதே நினைப்போட இருக்கும். அந்த நினைவு திருப்பி திருப்பி ஒரு எண்ணத்தை பதிவு பண்ணிட்டோம்னா திருப்பி திருப்பி அந்த எண்ணம் நம்ம தூங்கையில, உட்கார்ந்து இருக்கையில, பைக் ஓட்டையில, சாப்பிடையில ஓடிக்கிட்டே இருக்குல்ல. சூட்சுமமாக அந்த எண்ணம் நம்மளுடைய பிராணாவை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கு எண்ணமே. அதுக்காகத்தான் என்னுடைய குருநாதர் சொல்றாரு, எந்த பதிவுகளையும் வாங்கி உள்ள வச்சுக்கிறாரு. யாருடைய கேஸ்னாலும் வேணுமா இதை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லாம அவர் கஷ்டப்படுறாரு, அவர் இப்படி அவரை ஏமாத்திட்டாரு, இவர் இப்படி பண்ணிட்டாரு சொல்லி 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 ஒரு 10 தடவை சொன்ன உடனே அந்த எண்ணங்கள் நம்மகிட்ட பதிவாயிரும் அல்லது சித்தியாயிரும். எப்படி மந்திரங்களை சொல்றோமோ அதே மாதிரி இந்த எதிர்மறை எண்ணங்கள் சித்தி ஆயிட்டா கோபப்படுறது, கவலைப்படுறது, பொறாமப்படுறது, திருப்பி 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 தம்பி வசதியா வாழ்றான் நமக்கு இல்லை இல்லைன்னே பதிவு பண்ணிட்டோம்னா நம்ம படுத்து கிடக்கையிலேயே நம்ம பிராணா நம்மளை ஆரோக்கியமாக்குறதுக்கு பயன்படாம அந்த எண்ணத்துல விரயமா. அது இயற்கை ரொம்ப புனிதமா இருக்கிறதுனால இயற்கையோட இணைந்து வாழ்ந்துட்டோம்னா இந்த எண்ணங்கள். அன்னைக்கு புரியாத விஷயம் என்னன்னா, இதன் அதாவது புத்தரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட், புத்தர் துறவி அப்படின்னே நம்ம சொல்லிட்டே இருக்கோம். பட் ஆக்சுவலா புத்தர் துறவி இல்லை. ஏன்னா புத்தர் ஒரு ஒரு மிகவும் ஆசை உள்ளவர், நம்ம நினைக்கிற மாதிரி துறவி இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள உள்ள உயிர் ஆற்றல் பிராணா, அதுதான் மிக உயர்ந்த பொருள் எனக்குள்ள உள்ளது.
வள்ளுவர் குரல்லே ஒழுக்கம் விழுப்பம் தரால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் இருக்கார். அந்த உயிர் தான் நம்மகிட்ட உள்ள மிகப்பெரிய பொருள். அந்த ஆன்மா அல்லது அந்த சோல் பல எதிர்மறை எண்ணங்களால், கோபம், கவலை, பேராசை இதுகளால விரயமாக ஆக அதே பிராண நஷ்டமே நம்முடைய வாழ்க்கையின் முடிவு. இதை உணர்ந்த புத்தர் அவற்றை உள்ள மிக உயர்ந்த பொருள் உயிர், அதுக்காக நாடு வேணாம், ஆசை வேணாம், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு அதுகளை திறந்தாரு. நம்மெல்லாம் பணத்துக்கும் பேருக்கும் புகழுக்கும் பதவி ஆசைக்கும் ஆசைப்பட்டு பட்டு அதுக்காக பிராணாவை திறந்துகிட்டு இருக்கோம். அவரும் துறவி, நம்மளும் துறவி. அவர் துறவு தன்னுடைய ஆன்மா பலம் பெறணுங்கிறதுக்காக, நம்ம துறவு ஆன்மா அழிஞ்சாலும் பரவாயில்ல, பணம் வந்தா போதும், புகழ் வந்தா போதுங்கிறதா. இதை இன்னும் மனித இனம் புரியல. இந்த நான் தான் உலகத்துல பெரிய பணக்காரன்னு சொல்ற பெருமையிலே வாழ்ந்துகிட்டே இருக்கோம், இன்னும் பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த பெரிய பணக்காரன்னு சொல்றதுதான் பெரிய பிச்சைக்காரன். இவ்வளவுக்கு அப்புறமும் இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க. புத்தர் என்ன பண்ணிட்டாரு, வாழத்தானே வந்திருக்கோம் நம்ம இந்த வாழ்க்கையில புகழோடையும் பேரோடையும் பதவியோடையும் பணத்தோடையும் வாழ வரல, உடம்பு ஆரோக்கியமா வாழ்றதுதான். அதனாலதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், பணத்தை குறைவற்ற செல்வம்னு சொல்ல, நோய் இல்லாமல் தாகாமே வாழலாம் இந்த பிராணாவை உள்ள வச்சுக்கிட்டா. இது நிறைய பேருக்கு புரியாது. புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்தை பிரிச்சு கொடுக்கையில ஒரு 5 கோடி ரூபா கொடுத்துருக்காருன்னு வச்சுக்குவோம். அந்த கப்போர்ட்ல வச்சு பூட்டிட்டு தினம் 10,000 ரூபாய் செலவு சம்பாரிச்சு 7,000 ரூபாய் செலவழிச்சா டெய்லி 3,000 ரூபாய் மிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த 5 கோடி 6 கோடி ஆகும், 7 கோடி ஆகும், 8 கோடி ஆயிரும். மாறாக 20,000 ரூபாய் சம்பாரிச்சு 30,000 ரூபாய் செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வைங்க, 10,000 ரூபாய் டெபிசிட் அப்பா கொடுத்ததுல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு காலத்துல அது இல்லாம போயிடும். இந்த அப்பா கொடுத்த 5 கோடியும் ஆண்டவன் கொடுத்த பிராணாவும் ஒண்ணு. இந்த பிராணவாயுவை உடம்புக்குள்ள வச்சுக்கிட்டு 15 தடவை சுவாசிக்கிறதை 10 தடவை செலவழிச்சு 5 சேர்த்துக்கிட்டு இருந்தா இந்த பிராணா மிகப்பெரிய உருவம் எடுத்து உலகத்தை காப்பாற்ற போகுது. இப்ப பணத்துக்கு மேல ஆசை வச்சு வச்சு வாழ வந்த உயிரை செதைச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த உலகத்துல நமக்கு சொந்தம்ங்கிறது இந்த உடம்புக்கு உயிரும், உயிருக்கு உடம்பும். உடம்ப ஓம்ப ஓம்ப உயிர் வாழுது, உயிர் வாழ வாழ உடம்பு வாழுது. இதை விட்டுட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு ஏன், அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட என்னோட வேலை பார்த்த ஒருத்தர் வந்திருந்தாரு. மீனை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு ஒரு குளத்திலேயோ அல்லது ஒரு ஆழமான கிணத்துலயோ குதிச்சு நீந்த தெரியாம மீனை பிடிச்சி செத்து போனதுக்கு அப்புறம் அந்த மீனை வச்சு என்ன பண்ண போறோம்? இவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சு சாப்பிடக்கூட முடியாம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? சோ இன்னும் மனித இனம் அது புரியல. பணத்திலையும் பதவியிலையும் முகத்திலேயே தன்னுடைய வாழ்வியலை விரை பண்ணிட்டு போயிடுறாங்களே ஒழிய, நம்மளை வாழ வைக்கக்கூடிய கடவுள் நமக்குள்ள உள்ள உள் உறுப்புகள். நான் முத முதல்ல ஒரு 25 வருஷம் முன்னாடி போகையிலே யாருக்கெல்லாம் நன்றி சொல்லுவேன்னு ஒரு கேள்வி கேட்டாரு சாமிகள். அப்ப சொன்னாங்க, அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம், அம்மாவுக்கு சொல்லுவோம், பிள்ளைகளை நம்ம வயசுக்காரத்துல காப்பாத்துது, சொல்லி கொடுத்த வாத்தியாருக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னாரு, முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லி பழகிட்டீங்களான்னு பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை ஈர்க்க ஈர்க்க ஈர்க்க, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஆளை பிடிக்கலன்னு கோபப்பட ஆரம்பிச்சோன்னு வைங்க, வெறுக்க ஆரம்பிச்சோன்னு வைங்க, எப்ப பார்த்தாலும் அதே நினைப்போட இருக்கும். அந்த நினைவு திருப்பி திருப்பி ஒரு எண்ணத்தை பதிவு பண்ணிட்டோம்னா திருப்பி திருப்பி அந்த எண்ணம் நம்ம தூங்கையில, உட்கார்ந்துருக்கையில, பைக் ஓட்டையில, சாப்பிடையில ஓடிக்கிட்டே இருக்குல்ல. சூட்சுமமாக அந்த எண்ணம் நம்மளுடைய பிராணாவை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்கு எண்ணமே. அதுக்காகத்தான் என்னுடைய குருநாதர் சொல்லாரு, எந்த பதிவுகளையும் வாங்கி உள்ள வச்சுக்கிறாரு. யாருடைய கேஸ்னாலும் வேணுமா இதை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லாம அவர் கஷ்டப்படுறாரு, அவர் இப்படி அவரை ஏமாத்திட்டாரு, இவர் இப்படி பண்ணிட்டாரு சொல்லி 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 ஒரு 10 தடவை சொன்ன உடனே அந்த எண்ணங்கள் நம்மகிட்ட பதிவாயிரும் அல்லது சித்தியாயிரும். எப்படி மந்திரங்களை சொல்றோமோ.